சார், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா இங்கேயே கிளியரா படிச்சு பார்த்துருவோம்.
எதுக்கு மாப்ள? ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் பார்த்துட்டா போது.
இல்ல மாமா, இன்னைக்கு முகூர்த்த நாளுங்கிறதுனால ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல செம பிஸியா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ
எதுக்கு அங்க போய் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்ட? இங்கேயே மொத்தமா படிச்சு பார்த்துருவோம்.
ஆ
அங்க போய் கையெழுத்து மட்டும் போட்டா வேலை முடிஞ்சதுல.
ம்.
Super idea. தேவையில்லாம அங்க போய் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், இங்கேயே அதை பார்த்துருவோம்.
ஆ, பவித்ரா இந்தாங்க, முதல்ல நீங்க படிச்சு பார்த்துட்டு டேர்ம்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லுங்க. என்ன பவி, எல்லாம் கரெக்டா இருக்கா?
ஆ, கரெக்டா இருக்கு. ம், இந்தாங்க.
ஓகே தானே?
ஆ ஓகே கிஷோர், எல்லாமே கரெக்டா இருக்கு கிஷோர்.
ம்,
அப்படின்னா உடனே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போய் நம்ம சைன் போட்டு கம்பெனி நம்ம பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
தாராளமா. அப்ப கிளம்பலாம்.